வெனிசுலா மீது மறைமுகமாக போர் தொடுக்க அல்லது புதிய பாணியிலான போரை தொடுக்க அமெரிக்க ஜனாதிபதி விரும்புகின்றார் என்ற தகவலை நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் தொடர்ந்து அரச முடக்கம் என்பது ஒரு மாதங்களை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுவும் பல்வேறு அழுத்தங்களை அமெரிக்க மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வெள்ளை மாளிகையினுடைய பத்திரிகையாளர் அலுவலகத்துக்குள் ஊடகவியலாளர்கள் பிரவேசிக்க முடியாது என்ற ஒரு தகவலை அமெரிக்க ஜனாதிபதியினுடைய நிர்வாகம் வெளியிட்டிருப்பதான செய்தி என்பது ஊடக மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய செய்தியாக பார்க்கப்படுகிறது.
இவர் வெனிசுலா அதிபரின் தனிப்பட்ட விமானியை, அதாவது வந்து அவர் தன் அவருடைய பாதுகாப்பு இப்பொழுது ஏர்ஃபோர்ஸ் ஒன் மாதிரி அவர்களுக்கு வெனிசுலா நாட்டில் உள்ள ஜனாதிபதி பாவிக்கின்ற விமானத்தின் விமானியை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து அவரிடம் சுமார் பதினாறு மாதங்கள் கதைத்து அதன் மூலம் அவர் செல்கின்ற விமானத்தை எங்கேயாவது நீங்கள் ஒரு நாட்டில் இறக்குங்கள், மிகுதியை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற அளவிற்கு அமெரிக்க சிஐஏ ஒரு நடவடிக்கை எடுத்து தோற்று போயிருந்தது. இல்லை, அவர் ஆசைகளின் நாயகன். அவரை தன்னை போ அதாவது போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே என்று எல்லாரும் அவரையே போற்றி பாட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையையும், தனக்குத்தான் நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசையையும், மற்றும் அந்த செய்திகளை தானே தான் வெளியிடுவதான, அதாவது தனது ட்விட்டர் மூலம் வெளியிடுவதான தகவல்களையும், அதாவது வந்து ஒரு கட்டமைப்பிற்கு இருக்கின்ற ஒரு அதிகார அந்த பிரமை என்பது ஒரு இன்னொரு நாடோ இன்னொரு மக்களோ பார்த்து அதை பிரமிக்க வைப்பது என்பது அது அதற்குரிய கடித தலைப்பில் ஒரு விடயம் வருகின்ற பொழுது அதற்குரிய ஒரு தாக்கம் என்பதும் சாதாரணமாக ட்விட்டர் வலைத்தளத்தில் தானே இருந்து எங்கே இருந்து எழுதுகின்றார் என்று தெரியாது எழுதி அனுப்புகின்றதும் வேறு விதமானது. எனவே இது எதை காட்டுகின்றது என்றால் அமெரிக்கா புரள்கின்றது. அமெரிக்கா இந்த மூளை வளங்களை குடிபெயர்ந்தவர்களின் அல்லது பிற நாட்டாரின் மூளை வளங்களை பாவித்து தன்னை முன்னேற்றிவிட்டு இப்பொழுது ஒரு மீள் புரள் நிலைக்கு சென்று தனது நாட்டு குடிமக்களுக்காக உழைப்பதற்கான நிலைக்கு செல்கின்றது. ஆனால் இது அதற்கு பாதகமான நிலையைத்தான் ஏற்படுத்தும்.
வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா மீது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு அச்சுறுத்தும் தொனியில் வெளியிடப்பட்ட தகவலாக பார்க்கப்படுகிறது. வெனிசுலா மீது மறைமுகமாக போர் தொடுக்க அல்லது புதிய பாணியிலான போரை தொடுக்க அமெரிக்க ஜனாதிபதி விரும்புகின்றார் என்ற தகவலை நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் வெளிப்படையாக ஊடகத்திற்கு அளித்திருக்கின்ற பேட்டியில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இது போருக்கான ஒரு ஆயத்தம் இல்லை என்றும், இருந்த போதிலும் நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் தன்னுடைய பதவியில் இருந்து அகற்றப்படுவதற்கான நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு விடயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தற்போது தென் அமெரிக்க நாடுகள் இடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற செயலாக பார்க்கப்படுகின்றது. இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருப்பதோடு, அமெரிக்காவில் தொடர்ந்து அரச முடக்கம் என்பது ஒரு மாதங்களை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுவும் பல்வேறு அழுத்தங்களை அமெரிக்க மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் ஊடகங்களை கட்டுப்படுத்தி தன்னுடைய அடக்குமுறையை டொனால்ட் ட்ரம்ப் விரித்திருப்பதாக ஊடக நிறுவனங்கள் பல வழக்கு தொடர்ந்திருக்கின்றன. ஏனென்றால் அண்மையில் வெளியிட்டிருக்கின்ற செய்தியின் அடிப்படையில் வெள்ளை மாளிகையினுடைய பத்திரிகையாளர் அலுவலகத்துக்குள் ஊடகவியலாளர்கள் பிரவேசிக்க முடியாது என்ற ஒரு தகவலை அமெரிக்க ஜனாதிபதியினுடைய நிர்வாகம் வெளியிட்டிருப்பதான செய்தி என்பது ஊடக மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறான பல கட்டுப்பாட்டுகளை தற்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதித்து வருவது என்பது அமெரிக்கா எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்ற ஒரு கேள்வியை எழுப்பி இருப்பதோடு, அடுத்த தேர்தலில் இவ்வாறான விடயங்கள் என்பது டொனால்ட் ட்ரம்புக்கு எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், அண்மைய நாட்களில் அறுபத்து நான்கு பேருக்கு மேற்பட்டோர் இந்த கடலில் இடம்பெற்ற தாக்குதலின் காரணமாக உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போதைப்பொருள் கடத்தலை ஒடுக்குவதற்கான முயற்சியாகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டாலும், மறைமுகமாக இது வெனிசுலா போன்ற நாடுகளை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு ஆயுதமாக டொனால்ட் ட்ரம்ப் இந்த விடயத்தை பாவிக்கின்றார் என்ற விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றன. ஆனால் அதனை அவர் மறுத்திருக்கின்றார். இருந்த போதிலும் இவ்வாறான தாக்குதல்கள் அதனை மையப்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து, ஒருவரை தாங்கள் சுட்டுக் கொள்வதன் மூலமாக இருபத்து ஐயாயிரம் உயிர்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கின்றது என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பது மாற்றுக்கு கருத்துக்கு இல்லாத ஒன்றாக இருந்தாலும் கூட, அவர் எடுத்திருக்கின்ற இந்த அணுகுமுறை என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு முறையாக இருக்கிறதா?
இதில் உண்மையிலேயே தேங்கி கிடக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், மாறி வருகின்ற உலகில் ஒரு புதிய சக்தியின் தோற்றத்தை அல்லது தங்களுடைய டொலர், அதாவது யூஎஸ் டொலர் என்பது பணப்புழக்கத்தில் அல்லது தரகுக்கான ஒரு சந்தை பணமாக இருப்பதை தக்க வைப்பதற்காக வெனிசுலா என்கின்ற நாட்டின் மீதான ஒரு போரை தொடுப்பதற்கு அமெரிக்கா விரும்பினாலும், அது உண்மையாக எவ்வாறு நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டும் என்றால், இங்கே நீங்கள் இரண்டு விடயங்களை தொட்டி சென்றிருக்கிறீர்கள். குறிப்பாக முதலாவதாக போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் முதலில் அவர் குறிப்பிட்டது ஃபென்டினல் ஃபென்டினல் என்கின்ற போதைப் பொருள் மூலம்தான் எண்பதினாயிரம் மக்கள் இறந்தார்கள் ஒரு வருடத்தில் ஏறக்குறைய. அதுதான் அவர்களுடைய புள்ளி விவரம். ஆனால் வெனிசுலா பகுதியிலிருந்து ஃபென்டினல் செல்வதில்லை. அங்கிருந்து கொக்கையின் என்கின்ற போதைப் பொருள் அல்லது இந்த ஹீரோயின் என்கின்ற போதைப் பொருளோ செல்வதாக அது இரண்டாவது இடத்தை அல்லது மூன்றாவது இடத்தை மக்கள் பலியாகின்ற விதத்தில் இருக்கின்றது. இங்கே இருக்கின்றது என்னவென்றால், அமெரிக்காவில் தாராளமான போதைப்பொருள் சந்தை இருக்கின்றது என்ற உண்மையை தவிர்ப்பதற்காக அவை வருகின்ற இடங்களை நோக்கிய தாக்குதல்களை மேற்கொண்டாலும் இங்கே புதைந்திருக்கின்ற உண்மை என்னவென்று சொன்னால், இந்த தென்னாப்பிரிக்க நாடுகள், குறிப்பாக கயானா ஒரு தங்கச் சுரங்கமாக வந்துவிட்டது. அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எண்ணெய்களும் மற்றும் தங்கம் போன்றவையும் இப்பொழுது கயானா மக்களுக்கே கயானா அரசு, நான் நினைக்கின்றேன், மாதாந்தம் அஞ்சூறு டாலர்களை வழங்குகின்ற அளவிற்கு அதனுடைய வருவாய் என்பது ஏறி செல்கின்றது. அதே போன்றுதான் இப்பொழுது அதற்கு அடுத்த நாடாக ட்ரினிடாட், அதற்கு அடுத்த நாடாக வெனிசுலா. வெனிசுலாவில் வந்து இருக்கின்ற எண்ணெய் என்பது சவுதியில் இருக்கின்ற எண்ணெயை விட மேலதிகமான எண்ணெய். நான் நினைக்கின்றேன் முன்னூற்றி அறுபது பில்லியன் பேரல்கள் எண்ணெய் விற்கக்கூடிய அளவிலும், அதே போல தங்கம் போன்றவை இருக்கின்ற பொழுதிலும் இந்த நிக்லஸ் மெரடோஸ் அவர்கள் செய்ய போகின்ற வேலை என்னவென்று சொன்னால், அவர் இந்த யூஎஸ் டாலரை இந்த சந்தைப்படுத்தலுக்கான நாணயமாக பாவிக்கப் போவதில்லை. யூஎஸ் டாலர் வந்து இப்பொழுது விழுந்து கொண்டு வருகின்றது. இந்த மல்டிபோலர் என்கின்ற பன்முக அரசுகள் கொண்ட தலைமை வருகின்ற பொழுது பல நாணயங்கள் பாவனைக்கு வரப்போகின்றன.
ம்.
அவற்றில் ஒன்றாக ரஷ்யாவினுடையதோ அல்லது வேறு நாடுகளுடைய, இப்பொழுது பார்த்தீர்களானால் இந்த ஓபெக் என்கின்ற இந்த எண்ணெய் வள நாடுகள் தங்களுடைய வர்த்தகத்தை அமெரிக்க டாலர் மூலம் செய்வதன் மூலம்தான் அவர்களுடைய வருவாய் என்பது அல்லது அவர்களுடைய அந்த திறந்த பணச்சந்தை சந்தை என்பது தாராளமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே அவ்வாறான நிலைமை இல்லை. அவ்வாறான நிலைமையில் கயானாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார்கள், தாங்கள் பாதுகாப்புக்கு உங்களுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம் என்று. ஆனால் வெனிசுலா ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருப்பதால் அதனை பாவிப்ப கட்டுப்படுத்துவதற்கான தன்மை இல்லை. இங்கே வெளிவராத தகவல்கள் பல இருக்கின்றன. குறிப்பாக இந்த இவர் வெனிசுலா அதிபரின் தனிப்பட்ட விமானியை, அதாவது வந்து அவர் தன் அவருடைய பாதுகாப்பு இப்பொழுது ஏர்ஃபோர்ஸ் ஒன் மாதிரி அவர்களுக்கு வெனிசுலா நாட்டில் உள்ள ஜனாதிபதி பாவிக்கின்ற விமானத்தின் விமானியை தங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து அவரிடம் சுமார் பதினாறு மாதங்கள் கதைத்து அதன் மூலம் அவர் செல்கின்ற விமானத்தை எங்கேயாவது நீங்கள் ஒரு நாட்டில் இறக்குங்கள், மிகுதியை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற அளவிற்கு அமெரிக்க சிஐஏ ஒரு நடவடிக்கை எடுத்து தோற்று போயிருந்தது.
ம்ஹும்.
அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த விமானி நிச்சயமாக தனது தேசப்பற்றை வெளிப்படுத்தி இவர்களுடன் தான் இணைந்து செயற்படுவது போல தகவல் அனைத்தையும் திரட்டி நிக்கோலஸ் மெரடாருமே கொடுத்து விட்டார். எனவே அது அவர்களுக்கு ஒரு பாரிய தோல்வி. இப்பொழுது ட்ரினிடாட்டில் கொண்டு போய் தங்களுடைய போர்க்கப்பலை நிறுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது வெளிவராத அல்லது வெளிவந்து கவனிக்காமல் விடு விடப்பட்ட செய்தி ஒன்று இருக்கின்றது. இந்த அஹ், வெனிசுலாவின் கடல் எல்லையை அண்மித்ததாக அமெரிக்க கப்பல் சென்ற பொழுது வெனிசுலா தடுத்து நிறுத்திவிட்டது. வெனிசுலா சிறிய நாடு, சண்டைக்கு செல்ல முடியாத நாடு, ஆனாலும் ஒரு கௌரவம் உள்ள நாடாக தனது எல்லை ப- பகுதிக்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் என்பார்கள். அதாவது வந்து ஒரு தங்கு நிலையில் பொருது நிலையில் நின்று அந்த கப்பலை தங்களுடைய ம், எல்லை பகுதிக்குள் விடவில்லை.
ம்.
அதைத் தொடர்ந்துதான் டிரினிடாட்டை நோக்கி இப்பொழுது அமெரிக்கா யுத்த கப்பலை அனுப்பி ம், வெனிசுலாவை பொருதுவதற்கான ஒரு களமாக மாற்ற முயன்றாலும் போர் என்பது ஏற்படாது. இப்பொழுது மாறி வருகின்ற உலகில், அதாவது வந்து அஹ், க- க- உம், அஹ், முதிர்ச்சியடைந்த சிங்கம் தற்பொழுது வேட்டையாட முடியாத அளவில் இருக்கின்ற உம், அ- அண்டை நாடுகளில் இருக்கின்ற உணவுகளையாவது ச- அஹ், ப- ப- சிறு மிருகங்களையாவது வேட்டையாட தொடங்குகின்ற நிலை போன்ற நிலைக்குத்தான் அஹ், டொனால்ட் ட்ரம்போ அல்லது அமெரிக்காவோ தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
அவர்கள் புதிய உலகில் சந்திக்க போகின்ற மாறுதல்கள் எவ்வாறானவை என்றதற்கு கட்டியம் கூறுவதாக இது இருக்கின்றது. ஆனால் அஹ், போதைப் பொருள் அஹ், வர்த்தகம் என்பது நிச்சயமாக முறியடிக்கப்பட வேண்டும். ஆனால் வெனிசுலா என்பது அஹ், தொடர்பான நடவடிக்கையில் அவர்கள் செய்கின்ற விடயம் என்பது வெனிசுலாவை கோபமூட்டுவதற்காகவும் வெனிசுலா த- அந்த சந்தை திறப்பை அஹ், இல்லாமல் செய்வதற்காகவும். நீங்கள் அஹ், கவனித்து பார்த்தீர்களானால் இந்த பனாமா கால்வாய் விவகாரத்திலே ஆரம்பத்திலேயே கொ- ம், பெ- தாங்கள் அந்த க- பனாமா கால்வாயை கையெழுத்தப்படுத்த போகின்றோம் என்கின்ற ஒரு கருத்தியலுக்கு வந்திருந்தார்கள் என்றால், சீனாவின் சந்தை வசதி என்பது இந்த நாடுகளில் கூட போகின்றது என்கின்ற ஒரு அச்சம் மற்றும் அஹ், ஒரு த- உம், அதாவது வந்து எதிர்காலம் நோக்கிய இனம் தெரியாத ஒரு பயணிப்பில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கின்றது என்பதின் வெளிப்பாடே இது.
ம்ஹ்ம். இதே நேரத்தில் அணு ஆயுத அ, விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ந்து சோதனைகளை மேற்கொள்ள இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே மறைமுகமாக இந்த அணு ஆயுத சோதனைகளில் ரஷ்யா மற்றும் சீனா ஆகியன அ, இடம்பெற்று வரு அ, ஈடுபட்டு வருகின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருப்பதோடு, அமெரிக்கா இவ்வாறான சோதனைகளில் இனிவரும் காலங்களில் ஈடுபடும் என்ற ஒரு விடயத்தையும் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். இது உலக நாடுகள் மத்தியில் ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை விடுக்கின்ற துணியாக பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எவ்வாறு இந்த சோதனைகள் நடைபெற்றால் உலகத்தினுடைய நிலை இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதாவது வந்து என்னை தாக்காதே என்பதற்கான முதலாய அறிகுறிதான் மற்ற நாடுகளின் இந்த கண்டுபிடிப்பு. அதாவது வந்து அமெரிக்காவை சுமார் ஒலியின் வேகத்தை விட பதினைந்து மடங்கு வேகத்தில் வந்து சுமார் பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு சீனாவில் இருந்து புறப்படுகின்ற ஏவுகணை தாக்கக்கூடியதாக சீனா செய்து வைத்திருக்கின்றது. அதே போன்றதொரு ஏவுகணையை அல்லது அதனைக்கும் சற்றே மேலான ஏவுகணையை ரஷ்யா அண்மையில் செய்திருந்தது.
ம்ஹ்ம்.
எனவே இவ்வாறான நாடுகள் தங்களை இவ்வாறு பலப்படுத்துவதற்கு காரணம் இந்த போரியலில் தாங்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கின்றோம் என்பதை விட தங்களது பிரதேச வாதத்திற்கு வர வேண்டாம். இங்கே நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
பில் கிளின்டன் அவர்கள் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை அனுப்பி இந்த சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையே ஒரு போர் தொடங்கி இருந்தது. அந்த நேரத்தில் அங்கே இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை அமெரிக்கா அனுப்பியவுடன் சீனாவை கையறு நிலைக்கு வந்துவிட்டது என்றால் சீனாவிடம் ஒன்றுமே இல்லை அவர்களை எதிர்த்து அவ்வாறு போராடுவதற்கு.
ம்ஹும்.
அதை அவர்கள் கற்பிதமாக எடுத்து இப்பொழுது அவர்களிடம் விமானத்தாங்கி கப்பலில் இருந்து இப்பொழுது அமெரிக்கா அந்த பகுதிக்குள் நுழைய முடியாதவாறு செயற்கையாக ஒரு தீவை செய்து விமானத்தளம், விமான ஓடுபாதை போன்றவற்றுடன் செயற்கையாகவே கடலில் மண்ணை நிரப்பி ஒரு தீவை செய்து தாங்களாக மேன்மேட் ஐலண்ட் ஒரு தீவை செய்து அங்கே யுத்த நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி அமெரிக்கா நினைக்காத அளவிற்கு சீனா மாறி இருக்கின்றது. எனவே ஒரு தங்களுடைய ஒரு முப்பது அல்லது முப்பத்தி ஐந்து வருட கால இடைவெளிக்குள் அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த பில் பில் கிளின்டன் அனுப்பிய அந்த இரண்டு நீர்மூழ்கி மன்னிக்கவும் யுத்த விமானம் தாங்கி கப்பல்கள் தான் காரணமாக இருந்தன. அதே போன்றுதான் இப்பொழுது ரஷ்யா கூட தங்களுடைய பாதுகாப்பு நிலைக்குள் அமெரிக்கா தலையிடாமல் இருப்பதற்கான நிலைமைகளாக இதனை செய்து வருகின்றது. எனவே அமெரிக்கா இவைகளை ஒத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலை இருந்த பொழுதும் அவர்களுக்கு தற்பொழுது இருக்கின்ற இந்த பொருளாதார முடக்கம் என்பது குறிப்பாக பார்த்தீர்களானால் நீங்கள் கேட்ட கேள்விகளில் ஒன்றாக வரப்போகின்ற கேள்வியாக இந்த பண முடக்கம் அல்லது செயற் முடக்கம் என்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் தற்பொழுது சுமார் ஐம்பது மில்லியன் மக்கள் இந்த ஃபுட் ஸ்டாம்ப் என்கின்ற நிலைமையில் இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்று ஏழில் ஒருவர் அல்லது ஆறில் ஒருவர் உணவு வங்கியை நாடி இருக்கின்றார்கள். அவ்வாறானதுதான் அதன் உட்கட்ட தோற்றம். அந்த தோற்றத்தில் இருந்து வெளிவருவதற்கான நடவடிக்கைகளில் ஒரு அங்கமாக அது செயற்பட்டு வந்தாலும் இவ்வாறான இந்த அணு ஆயுத பரிசோதனைகள் போன்றவற்றை ஏனைய நாடுகளுக்கும் அறிவிப்பதற்கான தாங்களும் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதைத்தான் நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். அந்த பிரமை என்பது தற்பொழுது குறைய வருகின்றது. சுமார் ஏழு நாசகாரி கப்பல் தொகு தொகுதிகளில் ஒவ்வொரு தொகுதியிலும் ஐயாயிரத்தில் இருந்து ஏழாயிரம் வீரர்கள் இருக்கின்றார்கள். கடலில் பவனி வருகின்றது. கடலில் இராணுவ சாம்ராஜ்யத்தை அமெரிக்கா வைத்திருக்கின்றது. அவற்றின் பயன்பாடு எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்க போகின்றது என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. அதைவிட அமெரிக்காவை தாக்க போகின்றோம் என்று அவ்வாறான ஒரு தொகுதியை தாக்கி அளித்தாலே சுமார் ஏழாயிரம் படை வீரர்களை அமெரிக்கா ஒரு நொடியில் இழக்கின்ற சந்தர்ப்பம் வரும். ஏனென்றால் அவ்வாறான சக்தியை ஏனைய நாடுகள் பெற்று வருகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த ஆளில்லா விமானங்களின் யுத்தம், ட்ரோன் வார்ஃபேர் எனப்படுகின்ற ஆளில்லா விமானங்களின் யுத்தம் என்பது இந்த உலகின் இவ்வாறான பயமூட்டும் நிலைகளை எல்லாம் தூசாக்கி வருகின்றது. இப்பொழுது அமெரிக்கா தான் பயந்து பயந்து செல்ல வேண்டும். எங்களுடைய கப்பல்களை நோக்கி ஒரு நூறு ஆளில்லா விமானங்கள் வந்தால் எங்களில் தொண்ணூற்றி எட்டை சுற்றி விழுந்தால் கூட, இரண்டு வந்தால் கூட அவர்களால் தாக்க முடியாத இழப்புகளை பெறுவார்கள். அதுதான் உண்மையான நிலை.
சரி, நாங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று இந்த ஊடக நிலையில் இப்பொழுது பல்வேறு இறுக்கங்களை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார். அதிலும் குறிப்பாக இந்த வெனிசுலா விடயம் தொடர்பாக சிக்ஸ்டி மினிட்ஸ் என்ற சிபிஎஸ் ஊடகத்தினுடைய நேர்காணலில் தான் இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஊடகத்திற்கு அவர் நேர்காணலை வழங்க மறுத்த நிலையில் இப்பொழுது மீண்டும் அதே ஊடகத்தில் வந்து சில தகவல்களை வெளியிட்டிருப்பதோடு குறிப்பாக ஊடகங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து இறுக்கமாக்கி வருகின்றார். ஏற்கனவே அமெரிக்கா முடங்கி இருக்கின்ற சூழ்நிலையில் ஊடகங்கள் மீதான கட்டுப்பாடுகள் என்பது மக்கள் மத்தியிலும் ஊடகர்கள் மத்தியிலும் பல்வேறு கடினமான போக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவதான விடயங்களை இவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். ஏன் இவ்வாறான ஒரு அடக்குமுறையை அவர் மேற்கொள்கின்றார்? ஏனென்றால் தொடர்ந்து மக்கள் ஆதரவை பெற வேண்டும் என்ற நிலையில் இருந்து மாறி அதற்கு எதிராக செயற்படுபவராக மாறியிருக்கின்றார். வெள்ளை மாளிகைக்குள் பத்திரிகையாளர்கள் அலுவலகத்துக்குள் செல்லாமல் தடுப்பது போன்ற விடயங்கள் என்பது ஒரு பாரதூரமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாகவும் ஊடக சுதந்திரத்தின் மீதான அழுத்தமாகவும் பார்க்கிறார்கள். இதை எவ்வாறு அவர் கையாளப் போகின்றார்? இவ்வாறான விடயங்களை அவர் தெரிந்து செய்கின்றாரா அல்லது ஏதாவது அரசியல் நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக இருக்குமா?
இல்லை, அவர் ஆசைகளின் நாயகன். அவரை தன்னை போ அதாவது போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே என்று எல்லாரும் அவரையே போற்றி பாட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையையும், தனக்குத்தான் நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசையையும், மற்றும் அந்த செய்திகளை தானே தான் வெளியிடுவதான, அதாவது தனது ட்விட்டர் மூலம் வெளியிடுவதான தகவல்களையும், அதாவது வந்து ஒரு கட்டமைப்பிற்கு இருக்கின்ற ஒரு அதிகார அந்த பிரமை என்பது ஒரு நாம் இன்னொரு நாடோ இன்னொரு மக்களோ பார்த்து அதை பிரமிக்க வைப்பது என்பது அது அதற்குரிய கடித தலைப்பில் ஒரு விடயம் வருகின்ற பொழுது அதற்குரிய ஒரு தாக்கம் என்பதும் சாதாரணமாக ட்விட்டர் வலைத்தளத்தில் தானே இருந்து எங்கே இருந்து எழுதுகின்றார் என்று தெரியாது எழுதி அனுப்புகின்றதும் வேறு விதமானது. எனவே அவர் வந்து ஊடகங்கள் தன்னை போற்றி பாடினால் அவற்றை விரும்புவராகும். குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் சிஎன்என் என்கின்ற தொலைக்காட்சி வலையமைப்போ அல்லது செய்தி வலையமைப்பு அவருக்கு கண்ணிலும் காட்டக்கூடாத ஒன்று. ஃபேக் நியூஸ் ஃபேக் நியூஸ் என்று தானே கூறுவார். அவர்களை அவர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்க மாட்டார். ஆனால் இதே போன்ற நிலைமை என்பது அவர் தொடர்ந்து செய்து வருகின்ற அந்த ஊடகங்கள் மீதான, அதாவது தன்னை புகழாரம் சூட்டுகின்ற ஊடகங்களை பாவிப்பதும் அவ்வாறு இல்லாதவர்களை தவிர்ப்பதும். இப்பொழுது குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்ட பேட்டியில் கூட அவர் குறிப்பிடுகின்றவர் டேஸா கவுண்டட், அவருக்குரிய நாட்கள், வெனிசுலா ஜனாதிபதிக்குரிய நாட்கள் எண்ணப்படுகின்றன என்பது. இவர்கள் பாரிய திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள் அவரை கொள்வதற்கு. ஆனால் அவரும் தப்பி வருகின்றார். இந்த இறுதியாக தோற்ற திட்டம் தான் விமானத்தை, அவரது விமானத்தை அவர்கள் கேட்டது நீ எங்கேயும் கொண்டு இறக்கு, அதாவது தென்னாப்பிரிக்காவில் எந்த நாட்டிலும் கொண்டு இறக்கு, நாங்கள் மிச்சத்தை பார்க்கிறோம் என்று. இவ்வாறான ஒரு அதாவது வந்து அந்த சகுன வழி பாதைகளை கூட அவர்கள் தாராளமாக பாவித்தும் இயலாத நிலையில் இந்த நாடுகள் பொருளாதார ரீதியில் முன்னேறுகின்ற பொழுது தங்களுக்கு பாதிப்பு வரும் போன்ற காரணங்களை வைத்துத்தான் இவ்வாறான பேட்டிகள். இன்றைய பேட்டி என்பது, நீங்கள் குறிப்பிட்ட அந்த இந்த பேட்டி என்பதும் நிச்சயமாக ஒரு மிரட்டல் கலந்த பேட்டியாகவும், ஆனால் ஒரு சண்டையை தாங்கள் அந்த நாட்டுடன் எதிர்பார்க்கவில்லை என்னவென்றால், இது வந்து அந்த ஒரு ஒரு சிறிய நாட்டுடன் சண்டை பிடிப்பது என்றில்லாமல் வேறு நாடுகளின் பங்கு சில வேளைகளில் வெனிசுலாவுக்கு வரலாம், குறிப்பாக ரஷ்யாவின் பங்கும் சீனாவின் பங்கும் வரலாம் என்கின்ற ஒரு ஐயத்தை கூட தற்பொழுது ஊடகங்கள் ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் அவர் தன்னுடைய பிரதிமிக்காகத்தான் இவ்வாறு செய்கின்றார் என்று நாங்கள் நோக்க வேண்டும்.
ம்ஹும்.
என்று சொன்னால், கட்டமைப்புகள் எல்லாம் இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு நிலைதான் இருக்கின்றது அமெரிக்காவில். குறிப்பாக இப்பொழுது நீங்கள் அமெரிக்காவை பார்த்தீர்களானால், அமெரிக்காவின் எந்த ஒரு படையையும் விட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஐஸ் என்கின்ற இந்த குடிவரவாளர்களை கட்டுப்படுத்துகின்ற படை ஒரு தாதா அமைப்பு போலேயோ அல்லது ஒரு நிழல் பாதாள குழு போலதான் அவர்களுடைய செயற்பாடுகளும் அவர்களுடைய உருவ அமைப்புகள் அல்லது அவர்கள் முகங்களை மறைத்து செல்வது போன்றவை எல்லாம் இருக்கின்றன. எனவே கட்டமைப்புகள் இல்லாத ஒருவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற அவர் விரும்புகின்றது விடயத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது.
ஆகவே தேர்தல் ஒன்று வரும் பட்சத்தில் தொடர்ந்து இந்த ஆதரவு நிலை என்பது இவரால் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் என்று வாதிடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மறுபுறத்தில் இவ்வாறான அதல பாதாளத்திற்கு அமெரிக்காவை கொண்டு செல்லுகின்ற ஒரு ஜனாதிபதிக்கு மக்கள் வாக்களிப்பார்களா என்ற கேள்வியும் இருக்கின்றது. இந்த விடயத்தை எவ்வாறு அவர் சமநிலைப்படுத்தப் போகிறார்?
இனவாதம், அவர்கள் பாவிக்கின்ற ஆயுதம் இனவாதம். நீங்கள் அங்கே நடக்கின்ற இனவாதத்தை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு, அதாவது வந்து ஜேடி வேன்ஸ் இந்திய பெண்ணை மணம் முடித்தவராக இருக்கட்டும், அல்லது டொனால்ட் ட்ரம்ப் கூட தான் அவருடைய இப்போது மனைவி குடிவரவாளர் தான் இருந்த பொழுதும் அவர்கள் அங்கே விதைக்கின்ற விதி என்பது மிகவும் பாரதூரமான நிலை. குறிப்பாக அந்த ஆஹ் அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு நபர் சார்ல்ஸ்
அவர்.
சார்ல்ஸ் அவர்களின் அவரின் அந்த படிநிலை, அவர் அதாவது வந்து இந்த குடியேற்றவாளர்களால் தான் வேலை இல்லாமல் போகின்றது போன்ற இனவாத கருத்துக்கள் விதைக்கின்ற அந்த மையங்கள், அவருடைய ஆசை ஒரு பத்தாயிரம் சாப்டரை திறப்பதாக இருந்தால் இப்பொழுது அவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் சாப்டருக்கு மேல் திறப்பதற்கான விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இது எதை காட்டுகின்றது என்றால் அமெரிக்கா புரள்கின்றது. அமெரிக்கா இந்த மூளை வளங்களை, குடிபெயர்ந்தவர்களின் அல்லது பிற நாட்டாரின் மூளை வளங்களை பாவித்து தன்னை முன்னேற்றிவிட்டு இப்பொழுது ஒரு மீள் புரள் நிலைக்கு சென்று தனது நாட்டு குடிமக்களுக்காக உழைப்பதற்கான நிலைக்கு செல்கின்றது. ஆனால் இது அதற்கு பாதகமான நிலையைத்தான் ஏற்படுத்தும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மேலும் விரிவாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பேசுவோம். நன்றி.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.